தூக்கம் வர கண்ணை செருவு. நைட் ஒன்றும் இல்லை, தூங்கலை. சங்கத்துக்கு போயே ஆகணும். சங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா துணை செயலாளர் போஸ்டிங். அப்போ அதனால நம்ம வந்து சங்கத்துக்கு போயே ஆகணும். ஆட்டோ சங்கத்தில் இருக்கிறது நம்ம நல்லது தான். எப்படின்னு சொல்லிச்சுன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு இது, நம்ம பிரச்சனைக்கு போக போகிறது இல்லை. அப்படி ஏதாவது இருந்ததுன்னா நம்ம போயிட்டு பேசிக்கலாம், பார்த்துக்கலாம், ஏதாவது பண்ணிக்கலாம். ஏதாவது பண்ணிக்கலாம். சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த செப்டி டேங்க் வண்டி. அதனால் நம்ம மீன் எல்லாமே வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே வருது பார்த்தீங்கன்னா. இது நம்ம வீட்டு மொட்டை மாடி எப்படி இருக்குது. அதனால் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டாண்டுக்கு போகணும். பாப்பா மட்டும்தான் வீட்டில் இருக்கா. நம்ம கொஞ்சம் உடம்பு சாப்பிடாம எப்போ சாப்பிட போகிறேன்? என்ன இப்போ அந்த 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 ரொட்டி சாப்பிட்டியா இல்லையா? ஆ,
இது சாப்பிட்டேன், வடை சாப்பிட்டேன், பச்சை கலர்.
சப்பாத்தி முட்டையும் சாப்பிட்டியா இல்லையா? நீ சப்பாத்தி முட்டையும் போட்டு தட்டில் போட்டு சாப்பிட்டு உடம்பு போ. எடு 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 எடு. நான் போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு உடம்பு.
வேணாப்பா,
நான் போகிறதுக்கு முன்னாடி உடம்பு சாப்பிட்டீங்கன்னா நான் ஜூஸ் நான் வாங்கி கொடுத்துட்டு போவேன். உடம்பு போ.
வேணாம் ஜூஸ்.
இல்லை ஐஸ்கிரீமாவது வாங்கி கொடுத்துட்டு போ.
இல்லை வேணாம், நாளைக்கு வாங்கிக்கிறேன்.
ம், புரியல. ஆ,
லைவ் போட்டுங்க, திருப்பி லைவா?
இதான் இந்த YAALAUTO. சாப்பிட்டியான்னு சொல்லி சொன்னால் நான் உனக்கு ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுத்துட்டு போ. உடம்பு உடம்பு சாப்பிட போடுறது உடம்பு உடம்பு. அதில் ரெண்டு அது அது பிடிக்கும் தான் உனக்கு அந்த ரொட்டி.
தூக்கம் வருதுப்பா.
ஒரு ரொட்டி கூட பிடிக்கும்ல.
புரியுது. எனக்கு அந்த நூடுல்ஸ் பொறுத்தவரை தான் பிடிக்கும்.
சரி, அதை எடுத்து சாப்பிட்டு போகணும் போ.
அது சாப்பிட்டேன், அந்த சுண்டல் சாப்பிட்டேன். பச்சை கலர் டப்பா இருக்கு, பச்சை டப்பா, சுண்டல் வச்சு சாப்பிட்டேன்.
அது வேணாம், நீ இதை சாப்பிடம்மா. இது கொஞ்சம் நேரம் சாப்பிடு போ. நல்லது. அதுலேயும் வந்திருக்கீங்க, இதுலேயும் வந்திருக்கீங்க. லைக் பண்ணுங்க பூவரசன். அதை முடிச்சுட்டு இதில் வந்தாச்சு பார்த்தீங்களா? ஆ, அந்த சேனலில் லைஃப்பை முடிச்சுட்டு இப்போ இந்த சேனலுக்கு வந்தாச்சு. சரி, ரெண்டுமே போடணுமே, என்ன பண்ணுறது?
இதான் ஆ, இதான் அப்பா, இதான் அப்பா. லேப்டாப் பண்ணிட்டா ஆன் பண்ணி சாப்பிட்டேன்.
நீ அதை சாப்பிடு. சாப்பிட்டு முடிச்சு லேப்டாப் ஆன் பண்ணிக்கலாம்.
லேப்டாப் ஆன்
சாப்பிட்டு முடிச்சேன்னா நான் லேப்டாப் ஆன் பண்ணி கொடுத்துட்டு போகிறேன். போ ஒழுங்கு.
ஆ, எனக்கு தெரியும். இப்படி உட்காந்துருந்தா நான் எப்படி போவேன்? திருப்பி அப்படிதான் உட்காந்துருக்கீங்க.
லைக் பண்ணுங்க பூவரசன். என்ன பூவரசன், அதுலேயே வந்தீங்க இதுலேயும் வந்தீங்க, சூப்பர். நன்றி, வாழ்த்துக்கள், நன்றி நன்றி.
கச்சிருவேன் பாரு.
உங்க ஏன் காமிச்சிங்க? அன்னைக்கு ஒரு நாள் உங்க ஃபோன்ல சார்ஜ் போட்டனால தான் எனக்கு காமிச்சிருக்கு.
அது அம்மா சாப்பிட தான் போட்டு சாப்பிடு.
ஆ, கருவேப்பிலை. இதுல என்ன இருக்கு?
சோறு.
சோறு அங்க இருக்கு. இங்க என்ன?
சோறு தாண்டி அது.
இல்லையே, சோறு அங்க இருக்கா?
எடுத்து எடுத்து பாரு.
ஆமா, அப்ப அங்க சிக்கன் இருக்கு.
அதுதான் சோறு.
அதுவும் சோறு தான் சுவா.
அங்கெல்லாம் சோறு அவிய வைக்கலடி.
தண்ணி வச்சு ஊற வச்சிருக்காங்க. நீ வேணா பாரு, நான் இல்லவே இல்லையே.
அது எப்படி உனக்கு சாப்பாடு இல்லாமல் இருக்கு?
இவ்வளோண்டு இருக்கே, அண்ணன் சாப்பிடுவான்.
நிறைய இருக்கா?
நிறைய இல்லை, இவ்வளோண்டு தான் இருக்கு. அண்ணன் சாப்பிடுவான்.
நீ சாப்பிடு, எடுத்து சாப்பிடு. அண்ணா இல்லை.
சாப்பிடுற சுடுது.
ஃபுல்லாக காலி பண்ணிக்க. சங்கத்துக்கு போகணும். 11 மணிக்கு போகலான்றது. இந்த மணி 10 மணி, 11 மணிக்கு கிளம்பி போகலாம். 11 மணிக்கு கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டுருக்கேன். இருக்கா அதுக்குள்ள?
ம், நிறைய இருக்கு. நிறைய இவ்வளோ இருக்கு. இவ்வளோ எடுத்தேன் வச்சிருக்கேனா, இன்னும் கொஞ்சம் நிறைய இருக்கு.